Lithium ion battery 18,000 mAh dual battery. So அப்படிங்கும்போது உங்களுக்கு டியூரபிலிட்டி சூப்பராக இருக்குது. பாருங்க, இப்போ பிரைட், அதுக்கப்புறம் பாருங்க டிம் 1, அதுக்கப்புறம் பாருங்க டிம் 2, அதுக்கப்புறம் பாருங்க ஃபிளாஷ் 1, அதுக்கப்புறம் பாருங்க ஃபிளாஷ் 2, அதுக்கப்புறம் பாருங்க ஆஃப். எங்க இருந்தாலும் பை பண்ணலாம். நிறைய கஸ்டமர் எப்படி பை பண்ணுன்னு கேட்குறீங்க. ஸோ நீங்க ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க, உடனே நம்ம டீம் வந்து உங்க லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். ஸோ நீங்க ஒன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்குள்ள வர்ற மாதிரி. ஸோ அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களை பாருங்க, இது ஒரு அழகான ஒரு ஜூம் டார்ச் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, 3 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும். லென்த் பாருங்க, 1 ஃபீட் இருக்கு. ஸோ ஏற்கனவே 2-3 நிறைய டார்ச்சஸ் எல்லாம் போட்டிருக்கேன். சிலது பாத்தீங்கன்னா ஆஃப் ஃபீட் கூட இருக்காது, அதுவும் ஜூம் டார்ச் தான். ஸோ இந்த டார்ச்சுங்கிறது எப்படின்னா நல்ல பிரைட் இருக்கணும், நல்ல டூரேஷன் வரணும். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டார்ச் நம்ம கையில இருந்துச்சுன்னா நமக்கு நைட்டு நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா, நம்ம சிங்கிளா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கூட ஒருத்தர் இருக்கிற மாதிரி எப்பவுமே ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதாவது நண்பர்களே பாருங்க, இந்த டார்ச் பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு நீளம் இருக்கு பாருங்க. இதனுடைய பேட்டரி பாருங்க, lithium ion battery 18,000 mAh dual battery. So அப்படிங்கும்போது உங்களுக்கு டியூரபிலிட்டி சூப்பராக இருக்குது. பாருங்க, இப்போ பிரைட், அதுக்கப்புறம் பாருங்க டிம் 1, அதுக்கப்புறம் பாருங்க டிம் 2, அதுக்கப்புறம் பாருங்க ஃபிளாஷ் 1, அதுக்கப்புறம் பாருங்க ஃபிளாஷ் 2, அதுக்கப்புறம் பாருங்க ஆஃப். ஸோ நண்பர்களே பாருங்க, நல்ல லென்த் இருக்குது, 3 கிலோமீட்டர் வரைக்கும் சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு ஜூம் இருக்கு, நீங்க ஜூம் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இவ்வளவு அருமையான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த லென்த் வந்து நல்ல லாங்கா இருக்குது, கொஞ்சம் ஓரளவு நமக்கு பிடித்தமான வெயிட் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எந்தாவது ஒரு இடத்துல நம்ம வீட்டில் இருக்கிறோம், ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம், ஒரு இடத்துல இருக்கிறோம், இன்னொரு இடத்துல இருந்து நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், நம்ம சிங்கிளாகவே போகிறோம் அப்படின்னா நம்ம கையில் இருக்கும்போது நம்ம பக்கத்தில் இது 2 பேர் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எப்பவுமே இந்த டார்ச் இருக்கும்போது வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ தினந்தோறும் நான் வந்து என்னோட டியூட்டியை முடிச்சுட்டு நான் வந்து ஒரு 9:30 தான் நான் வீட்டுக்கு கிளம்புவேன். 9:30 வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 ஆயிரும். ஸோ பாருங்க, நான் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி, நம்ம எப்பவுமே பை வாக் தான், எப்பவுமே சில காரணங்களுக்காக by walk, morning walk, evening walk. So ஒரு 10க்கு நான் வந்து என்னுடைய ஸ்டாப்ல இருந்து என்னுடைய வீட்டுக்கு நான் போறதுக்கு நியர் அபவுட் பாருங்க மோர் தென் ஒரு 1 கிலோமீட்டர் வரும். ஸோ அதுல இருந்து நான் வீட்டுக்கு போறது வரைக்கும் பாத்தீங்கன்னா நியர் அபவுட் பாருங்க ஒரு 20க்கு மேற்பட்ட நாய்களை வந்து நான் கிராஸ் பண்ணி தான் போவேன். சில பேர் பாருங்க அந்த டைம்ல தான் வாக்கிங் ஜாக்கிங் எல்லாம் போவாங்க. நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி போனாலும் டபக்குன்னுட்டு கால் போட்டுரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி நேரங்களில் நாய் காலை போட்டுட்டு கையை போட்டுட்டுனா அதுக்கப்புறம் நம்ம பலவிதமான தொல்லைகளுக்கு ஆளாகணும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டார்ச் லைட் இருந்துன்னு வைங்களேன், நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக எந்த டென்ஷன் இல்லாமல் எந்த ஒரு பயம் இல்லாமல் ரொம்ப அமர்க்கலமாக நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஸோ நான் சொன்னது ஒரு சின்ன உதாரணம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஹேண்ட்ஸமாக நல்ல வெயிட்டாக இருக்குது, நல்ல குவாலிட்டி இருக்குது, நல்ல ரக்குடு இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு சி டைப் சார்ஜிங் ஒரு கேபிள் கொடுத்துட்றாங்க. சி டைப் அப்படிங்கும்போது நீங்கள் எப்படியும் பிளக்இன் பண்ணிக்கலாம், எப்படியும் பிளக்இன் பண்ணிக்கலாம், எளிதில் ஃபால்ட்டுங்கிறது வரவே வராது. ஸோ ஜூம் டைப்பு, நல்ல ஆம்ஸ் ரேட் உள்ளது. அதனால உங்களுக்கு டியூரபிலிட்டி நல்லா இருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்க நண்பர்களே. இதனுடைய பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் யூடியூப் கஸ்டமருக்காக 850 ரூபாய் மட்டுமே. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இதை வாங்கிக்கலாம். அழகான ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துட்றாங்க பாருங்க. ஃபேண்டா கலர் ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப ரகடா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இதை பை பண்ணிக்கிங்க யூடியூப் கஸ்டமருக்காக. நேர்களே, நம்மளுடைய ஃபோன் நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ், ஒன்றும் இல்லை, ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. ஸோ நீங்கள் என்னோட குடும்பத்தில் நீங்கள் இணையிற மாதிரி அர்த்தம். ஸோ நீங்கள் உடனே நம்மளுடைய டீம், நம்மளுடைய அட்மின் வந்து உங்களுக்கு லைனுக்கு வந்துருவார். உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் எல்லாமே லிங்க் அனுப்பிடுவார். ஸோ என்னோட நம்பரை நீங்கள் முதல்ல ஸ்டோர் பண்ணாதான் நான் அனுப்பக்கூடிய லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுக்காக தான் நான் நீங்கள் ஹாய்னு மெசேஜ் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ வந்தவுடனே உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் ஃபைனல் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஜிபே டீட்டெயில் கொடுத்துறோம், நீங்கள் ஜிபே பண்ணுறீங்க. அடுத்து அனதர் 4 to 5 டேஸில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்ரஸ்க்கு இந்த மெட்டீரியல் வந்துடும். ஸோ நண்பர்களே பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம கொஞ்சம் பிஸியாக இருக்கும், எடுக்கலைன்னா லேண்ட்லைன் இருக்குது 0452 234 3687. ஸோ நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு ஈஸியாக வாங்கி மேலலாம். எங்கே இருந்தாலும் பை பண்ணலாம். நிறைய கஸ்டமர் எப்படி பை பண்ணுன்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க, உடனே நம்ம டீம் வந்து உங்கள் லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம். சரி, அப்படியே.